Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மீனா அடித்த அடியில் குமரவேல் மயங்கி கீழே விழுந்துட்டாரு. என்னமோ ஏதோ அப்படின்னு ராஜு போய் செக் பண்ணி பார்த்தா அவர் மூச்சையே இல்லாமல் இருக்காரு அப்படின்ட்டு இவங்க எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒருவேளை குமார் செத்து போயிருப்பானோ அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து முகத்தில் தெளித்து பார்க்குறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. திருப்பி போட்டு செஸ்ட்டில் நல்லா ப்ரெஸ் பண்ணுறாங்க. ஆனாலும் கூட அவர் எந்திரிக்கவே இல்லை. இப்போது என்ன பண்ணுறது, இறந்துட்டான் போல இருக்குது அப்படின்ற மாதிரி அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜு வர அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் இருடி, அமைதியா இருடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, யா நான் வேணும்னு பண்ணலை அப்படின்னு நம்ம மீனா ஒரு பக்கம் அவங்க பாட்டுக்கு புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. என்னக்கா இப்படி பண்ணிட்ட, கொஞ்சம் மெதுவாக அடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு ராஜியும் ஒரு வார்த்தை கேட்குறாங்க. நம்ம மீனாவுக்கு ரொம்ப கில்ட் ஆகுது, என்ன பண்ணுறதுனே தெரியலையே, அவன் இங்கே வருவான்னு தெரியல, அரசிக்கு ஏதாவது ஆயிருங்கிற பயத்தில் நான் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் மாற்றி மாற்றி பேசி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சரி இருங்க, என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கதவு தட்டுற சவுண்டு கேட்குது. ஏய் இவனை எங்கேயாவது மறைச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிலுக்கு அடியில், அதாவது ராஜி இருக்கிற அந்த கட்டிலுக்கு அடியில் வந்து தள்ளி விட்டுடுறாங்க. யாருன்னு போய் பாரு அப்படின்னு ராஜி அனுப்புகிறாங்க. அப்போது இல்லை நான் போக மாட்டேன், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் போகிறேன் அப்படின்னு மீனா போகிறாங்க, முகத்தெல்லாம் தொடச்சிக்கிட்டு. என்னக்கா காம்படிஷனுக்கு எல்லாம் வந்துட்டாங்க, நீங்கள் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கதவு கூட ஓப்பன் பண்ணாமல் இருக்கீங்க, இன்னும் ரெடி ஆகலையா அப்படின்னு கேட்குறாரு மணி. அப்போ நம்ம மீனா இருந்துட்டு ஓ விடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பதற்றமாக கேட்குறாங்க. அது கூட தெரியாமல் தூங்கிட்டீங்களோ, சரி சரி ஓகே, நீங்கள் ரெடி ஆகிட்டு ஃபோன் பண்ணுங்கக்கா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணி அங்கேருந்து போயிடுறாரு. ஓகேன்னு கதவு சாத்திட்டு வந்துடுறாங்க. யாருன்னா ராஜியோட டான்ஸு இல்லை இன்னைக்கு அது கூப்பிட வந்திருக்கா மணி தான், ரெடி ஆகிட்டு வர சொன்னான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொன்ன அப்படின்ட்டு, நாங்கள் ரெடி ஆகிட்டு ஃபோன் பண்ணுறோன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன் அத்தை அப்படின்றாங்க. இப்போ என்னடி பண்ணுறது அப்படின்ட்டு, அத்தை நம்ம டான்ஸுக்கு அங்கே போகலைன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக பெரிய சந்தேகம் வரும் அப்படின்ற மாதிரி. எப்படி சந்தேகம் வரும்னு சொல்கிற, அதெல்லாம் ஒன்றும் வராது, நம்ம பேசாமல் இது என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம், போலீஸுக்கு போயிடுவோமா, மாமாவுக்கு சொல்லிடுவோமா அப்படின்னு ஆளாளுக்கு ஒன்று பேசிகிட்டு இருக்க திரும்பவும் காலிங் பெல் சவுண்ட் கேட்குது. யாருன்னு போய் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு இல்லை எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீயே பயந்தா எப்படி, நீ தான் தைரியமான ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நான் போய் பார்க்குறேன் அத்தை அப்படின்னு ராஜி போகிறாங்க. ஒருவேளை மணியாக இருந்தால் நான் லேட்டாக வரேன்னு சொல்லிடுறீ அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இல்லை உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி ஏதாவது சமாளித்து அனுப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ராஜி போய் ஓப்பன் பண்ணால் கதிர் நிற்கிறாரு. கதிரை பார்த்த உடனே ராஜி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னாச்சு உனக்கு, என்னாச்சு, எதுக்கு இப்படி அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு, ஏ ராஜி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கதிர் வாய்ஸ் மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடுறாங்க எந்திரிச்சு வெளியே. அவரை பார்த்த உடனே நம்ம கோமதி ஒரு பக்கம், அரசி ஒரு பக்கம், ராஜி ஒரு பக்கம்னு கட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அழுகுறாங்க. மீனா வேற தலையில கையை வச்சுக்கிட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ அண்ணி என்னாச்சு, ஏன் இவங்க இப்படி அழுகுறாங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் மீனா அந்த கதவை சாத்து அப்படின்றாங்க. மீனா ஓடி போய் கதவை சாத்திட்டு வராங்க.
டேய் ஒரு தப்பு நடந்து போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. நம்ம கோமதிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. என்னதான் நடந்துச்சு என்கிட்ட சொன்னாதான் எனக்கு தெரியும். நீ டான்ஸ்ன்னு சொன்ன, நேரில் வா பார்க்கணும், நீ பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னுலாம் சொன்ன, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லாமல் சர்ப்ரைஸாக கிளம்பி வந்தேன். இங்கே என்ன இப்படி அழுதுட்டு இருக்கீங்க, கிளம்பலையா நீ அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சமயம் பார்த்து மறுபடியும் காலிங் பெல் சத்தம் கேட்குது. மணி வந்திருக்காரு. போயிட்டு ராஜி தான் பேசுகிறாங்க. என்னாச்சுக்கா இன்னும் ரெடி ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இன்னைக்கு நான் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நீங்கள் தான் ப்ரைஸ் வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க, நீங்கள் வாங்க ரெடி ஆகி அப்படின்னு சொல்கிறாரு மணி. இல்லை நான் வரல, நான் அவள் வரமாட்டா, நீ வரமாட்டாங்கன்னு சொல்லியிருப்பா போய் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இல்லை இல்லை தம்பி அவள் வருவான்னு சொல்லுப்பா, ஒரு பத்து நிமிஷம் நான் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மணி அமுச்சிடுறாங்க. நீ வேற விஷயம் புரியாது, ஏன்டா அவங்ககிட்ட அப்படி சொல்லி அனுப்பிச்ச, நம்ம போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் போக முடியாது, போங்க எல்லாம் குளிச்சுட்டு வாங்க, எதுவும் பேசக்கூடாது, போய் குளிச்சுட்டு வாங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கவுங்கள குளிக்க அனுப்பிடுறாங்க. நம்ம கதிர் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு. என்னடி சொல்கிறது அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ராஜியும் மீனாவும் ஒரு ஒரு ரூம்லையும், நம்ம கோமதியும் அரசியும் ஒரு ரூம்லையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஆகலையா, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர வைக்கிறாங்க. எல்லாரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுறாங்க. போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது கரெக்டாக வீட்டு முன்னாடி நம்ம மாப்பிள்ளை சதீஷ் இருக்காரு. அவரும் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி என்னதான் பண்ண போகிறோம் இப்போ அப்படின்னு, டான்ஸ் ஆட போகிறோன்னு சொன்னால் ஒருவேளை அசிங்கமாக நினச்சிருவாரோ அப்படின்னு கதிர் யோசிக்கிறாரு. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு என்ன விஷயம் அப்படி இப்படின்னு, இல்லை நான் அரசிக்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. அப்படியா சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, அம்மா நீ வேணா இங்கே இரு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு கதிர் கூப்பிட்டு போகிறாரு அவங்க ரெண்டு பேரையுமே. இப்போ இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காஃபி கொடுக்குறது அந்த மாதிரி கொஞ்ச நேரம் மாப்பிள்ளை கிளம்ப மாட்டேன்றாரே அப்படின்னு கோமதி நினைக்கிறாங்க. ஆனால் சதீஷ் இருந்துட்டு என்னடா இது, அத்தையும் போயிருந்தாங்கன்னா அரசிக்கிட்ட நம்ம தனியாக பேசியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அரசி வேற ரொம்ப பதற்றமாக இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போகிறாங்க. டான்ஸ் ஆட விருப்பம் இல்லை, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ராஜி வந்து இந்த இடத்துல சொல்கிற எதையுமே கதிர் கேட்க மாட்டுறாரு. அவர் பாட்டுக்கு அவர் நினைக்கிறதா, நீ போ நீ போ அப்படின்னு தள்ளி விட்டுடுறாங்க. ஆனால் டான்ஸ் வந்து ராஜி சரியாக ஆடல. ஃபஸ்ட்டு ரெண்டு ரவுண்டு சூப்பராக ஆடி கலக்கி ஃபஸ்ட் ப்ரைஸ் நீ தான் வருவேங்கிற அளவுக்கு ஆடினேன், இப்போ என்னாச்சுமா ரெண்டு ரவுண்டுமே சொதப்பிட்ட அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்தில் நம்ம கதிர்கிட்ட பேசவும் முடியல ராஜியாலையும் மீனாவாலையும். மூணாவது ரவுண்டு போகிறாங்க ராஜி, அக்கா எப்படியாவது சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. அப்பயுமே அவங்க சொதப்புறாங்க. ப்ரைஸு அதாவது தேர்ட் ப்ரைஸு இல்லாட்டினா ஆறுதல் ப்ரைஸ் ஏதாவது நல்லா ஆடு ஆடுற பொண்ணாச்சு எதுவோ ஆடலையே அப்படின்ற மாதிரி ஏதாவது ப்ரைஸ் கொடுத்தாதான் ஆச்சுங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நாங்கள் நம்ம கிளம்பலாம் வீட்டுக்கு அப்படின்றாங்க. இல்லை பரவாயில்ல என்னென்ன ரிசல்ட் பார்த்துட்டு போகலான்னு, அதான் ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, அவள் சரியாக ஆடல, வா கதிர் போகலாம் அப்படின்னு. நீங்கள் ஏன் நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன் ரொம்ப பதற்றமாகவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அது சாப்பிடல அதனால தான், வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் மாப்பிள்ளை அங்கேருந்து போகவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டு இருக்க உள்ளே போயிடுறாங்க.
இப்போது நம்ம மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா, அதாவது சதீஷ் பார்த்தீங்கன்னா அரசிக்கிட்ட நான் தனியாக பேசணுன்னு தான் வந்தேன் அப்படின்ட்டு. ஓ அம்மா இருந்தாங்களா, சரி நான் அம்மாவையும் கூப்பிட்டு போயிருந்துருக்கணும், ஓகே இதோ இந்த ரூமில் போய் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வா அப்படின்ட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த ரூமில் தான் வந்து குமார் இருக்காருன்ற பயத்தில் நம்ம அரசி வந்து ரொம்ப தடுமாறுறாங்க, பயப்படுறாங்க, ரொம்ப கை காலெல்லாம் உதறுது. வேண்டாம் வேண்டாம் அப்படின்றாங்க. போடி போ அப்படின்னு நம்ம கோமதி அனுப்புகிறாங்க. உள்ளே போய் கொஞ்ச நேரத்துலேயே வந்து நம்ம அரசி உளறிடுறாங்க, வேறு வழி இல்லை இதுக்கு மேலேயும் உண்டு. ஏன்னா அங்கே தவா இருந்தது, எந்த ஒரு பிளட்டு கூட வரல, எப்படி இப்படி விழுந்தாருன்னே தெரியலன்ற மாதிரி இவங்க அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. கதிர்கிட்ட அந்த உண்மையை ராஜி வந்து சொல்ல சொல்லிடுறாங்க. அதாவது மீனா வந்து ராஜியை சொல்ல சொல்லிடுறாங்க சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் அவர் பயங்கர அதிர்ச்சி, இப்போ எங்கே அவன் அப்படின்னு கேட்குறாங்க. இவன் இந்த ரூமில் தான், அந்த ரூமுக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. கதவை தட்டுனா நம்ம சதீஷ் வந்து அந்த குமரவேலோட உடம்ப பார்த்துட்டாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இது, என்ன நடந்துச்சு, இவ எதேதோ சொல்கிறாளே அப்படின்னு சதீஷ் கேட்குறாங்க. இதுக்கு மேலே உண்மையை மறைச்சி பிரயோஜனம் இல்லை, நாங்கள் உண்மையை சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி என்ன நடந்துச்சோ அதை சொல்லிடுறாங்க. அரசி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. இப்போ எதுக்குடி அழுகுற அப்படின்றாங்க. என் நம்மளால ஒரு உயிர் போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. உயிரெல்லாம் போகலை, அவன் எனக்கு தெரிஞ்சு கோமாவில் தான் இருக்கான், இல்லாட்டினா நடிக்கிறான்னு. அத்தை நடிக்கிறதுனா இந்த இவ்வளோ நேரம்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, ஒருவேளை கோமா ஸ்டேஜ் போயிருந்தா நிஜமாவே ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அப்படின்லாம் சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் பயப்படுறாங்க. அண்ணி நீங்கள் தான் தைரியமான ஆள், இவெல்லாம் சாக வேண்டிய ஆள் தான், விடுங்க அப்படின்றாங்க. டேய் அப்படின்றாங்க கோமதி, இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்ட்டு. சரி நடந்தது நடந்துருச்சு, அவன் பண்ணது தப்பு, ஒருவேளை அரசியோட உயிருக்கு ஏதாவது ஆயிருந்தா அவன் கழுத்தை நெரிச்சதுல, சரி விடுங்க பார்த்துக்கலாம், இந்த இந்த விஷயத்தை அதாவது அந்த எந்த எதில் அடிச்சிங்க அப்படின்னு ராஜிக்கிட்ட கேட்குறாங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இது நீங்கள் அடிக்கலை, நான் அடித்தேன் ஓகேவா அப்படின்ட்டு. என்னடா சொல்கிற அப்படின்றாங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் தான் இதை பண்ணேங்கிற மாதிரி நான் போலீஸில் சொல்லிக்கிறேன்னு. போலீஸா அப்படின்ட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. இல்லை இந்த விஷயத்தை இப்படியே மூடி மறைச்சா நமக்கு தான் ஆபத்து, பேசாமல் கதிர் சொல்கிற மாதிரி செய்வோம், நீங்கள் என்ன இருந்தாலும் லேடிஸு பிரச்சனையில் மாட்ட வேண்டாம், கதிர் பார்த்துக்குவாரு, இல்லாட்டினா நான் வேணா பண்ணுறேன்னு. இல்லை வேண்டாம், நீங்கள் அதாவது நாலு பொம்பளைங்க இருக்கிற இடத்துல கதிர் வந்தான்னு சொன்னால் கூட பரவாயில்ல, எங்கள் பிள்ளை, நீங்கள் மாப்பிள்ளையாக போகிறவர், நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஊரில் வேறு மாதிரி பேசுவாங்க, வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு கதிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்றாங்க. இல்லை இது இப்படி பண்ண வேண்டாம், நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஏன்ட்டு நீங்களே தப்பு பண்ணிவிட்டு நீங்களே ஃபோன் பண்ணி நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க, நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இந்த இடத்துக்கு வர சொல்கிறாங்க. வந்துட்டு நம்ம குமாரோட உடம்பை வந்து எடுக்க சொல்கிறாங்க. எடுத்துகிட்டு போய் செக் பண்ண ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. என்னமோ ஏதோ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. உயிர் இருக்குது, ஆனால் வந்து சுயநினைவே இல்லை, தலையில் நல்லா பலமாக அடிபட்டிருக்கு, கை கால் ஃபுல்லாகவே டோட்டலாகவே வந்து அப்படியே ஃபீஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது உயிர் போகலை இருக்கிற வரைக்கும் சந்தோஷம், உயிரோடு இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் கதிரை காப்பாற்ற முடியுங்கிற மாதிரி தான் இப்போ சுச்சுவேஷன். கதிரை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்காங்க. எந்த ஊர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சுட்டு இப்போது ஊருக்கு விஷயம் தெரிஞ்சிருது நம்ம பாண்டியனுக்கு. இவங்க எல்லாரும் வந்து ஊருக்கு கிளம்பி போகிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் நடந்த எல்லாத்தையுமே தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ அதாவது அவங்கக்கிட்டேயுமே கதிர் தான் இதை பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்களே தவிர மீனா அடித்தாங்க அந்த மாதிரி எதையும் சொல்கிறதில்ல. நடந்தது எல்லாமே ஓகே, பட் அடித்தது மட்டும் கதிர் மீனா கிடையாது கதிர் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே நம்ப வச்சிடுறாங்க. இப்போது கதிர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காரு. நம்ம ஜீவா, பாண்டியன், மற்றவங்க எல்லாரும் கிளம்பி அங்கே போகிறாங்க அந்த இடத்துக்கு. ஆனால் அங்கே போயிட்டுருக்கும் பாதி வழியில் போயிட்டுருக்கும்போது கதிரை விசாரிக்கணும்னா அன்னைக்கு நைட்டு இந்த சம்பவம் நடக்கும்போது கூட யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் விசாரிக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லை, குமரவேல சம்மந்தப்பட்டவங்களையும் விசாரிக்கணும், இந்த ஊர்க்காரங்களையும் விசாரிக்கணும் அப்படின்னு முதற்கட்ட விசாரணை போயிட்டுருக்குது. அடுத்த விசாரணைக்கு வந்து உங்களுக்கு நியராக எங்கே இருக்கும், நீங்கள் எல்லாரும் எங்கே வர முடியுமோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணலான்னு இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு அங்கே இருக்கிற ஒருத்தர் சொல்கிறாங்க. மணியும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லி கேட்குறாங்க. அரசிக்கு கல்யாணம் அப்படி இப்படின்னு ஊருக்கு தெரிய வேண்டாம், இங்கேயே வச்சு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறோம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே குமார் வந்து இன்னும் சாகலை, உயிரோட தான் இருக்காரு. பட் அவரோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு வேளை உயிர் போயிருச்சு அப்படின்னா கதிர் ஜெயிலுக்கு போகிறது கன்ஃபார்ம். இப்போது தற்காப்புக்காக அடித்தாங்க, வேற வழி இல்லாமல் அடித்தாங்க, ஒரு தங்கச்சியை வந்து இந்த மாதிரி வலுக்கட்டாயமாக தாலி கட்டுறேன் அப்படி இப்படின்னு மிரட்டினது, கழுத்தை பிடிச்சி நெரிச்சது, அதனால தான் நான் அடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் கதிர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. பட் இது எல்லாமே வந்து சொல்கிறத வச்சு நம்புறது தான், யாரும் க கண்ணால் பார்த்த சாட்சி கிடையாது, எல்லாமே அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை கோர்ட்லேயோ ஒத்துக்க மாட்டாங்க. இந்த விஷயத்துலேருந்து இவங்க எப்படி வெளியே வர போகிறாங்க, இல்லை இது எல்லாமே குமாரோட பிளானா, அவங்க பிளான் போட்டு தான் இதெல்லாம் பண்ணாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.